அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வெங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. காட்டோரமேயும் குறும்பாடு, அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. சிறுனா சிறுவே கிருனா கிருவே, அண்ணாத்த ஆடுறார் போடு தென்னாட்டு வெங்கதான் அடத்தாரா தம்பட்டம் தட்டட்டும் கொட்டட்டும் நானாட, தேசம் திக்கட்டும் சொக்கட்டும் நிக்கட்டும் பூவாரோ போடத்தான்.
ஒத்திக்கோ ஒத்திக்கோ, ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
பாரு முன்னாலும் பின்னாலும் என்னாலும் வாலாடவோ, யாரும் வம்புக்கும் தும்புக்கும் எங்கிட்ட வாராம ஓடத்தான். போக்கிரியாளுதான் மோதினா தூளுதான் நான் பாஞ்சாட, முக்குதான் முக்கிறதான் எகிரிதான் போகுமே நான் பந்தாட. கில்லாடி ஊரிலே மல்லாடி பாப்பமா ஒரு துப்பாக்கி கையில் எடுக்காதே, எந்த தோட்டாவும் என்ன தொலைக்காதே.
யாரடா பூரடா வாங்கடா.
அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வெங்கதான்.
ஒத்துக்கோ ஒத்துக்கோ.